வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவில், நெல்லிக்குப்பம், கடலூர். தமிழ்நாட்டின் கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி தாலுகாவில் உள்ள நெல்லிக்குப்பம் நகரில் அமைந்துள்ள சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு இந்து கோவிலான கைலாசநாதர் கோயில். இங்குள்ள மூலவர் கைலாசநாதர் என்றும் தாயார் அகிலாண்டேஸ்வரி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த கோயில் பல்லவர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது சுமார் 1400 ஆண்டுகள் பழமையானது. நெல்லிக்குப்பத்தை சுற்றியுள்ள பகுதியில் கைலாசம், சிவலோகம் மற்றும் பூலோகம் ஆகிய மூன்று கோவில்கள் உள்ளன. அவை சிவபெருமான் வழிபடும் மூன்று தலங்களாகும். கைலாசநாதர் கோவில் நெல்லிக்குப்பம் கைலாசம், பூலோகநாதர் கோவில் நெல்லிக்குப்பம் பூலோகம், சிவலோகநாதர் கோவில் வெள்ளப்பாக்கம் சிவலோகம். இந்த கோயில் பல்லவர்களால் கட்டப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது சுமார் 1400 ஆண்டுகள் பழமையானது. இந்த கோயில் சோழர்கள், நாயக்கர்கள், கடவர்கள் மற்றும் விஜயநகர மன்னர்களிடம் இருந்து அரச ஆதரவை பெற்றுள்ளது. இந்த கோயில் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனின் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. திருநாவுக்கரசரின் முயற்சியால் சமண மதத்தில் இருந்து சைவ மதத்திற்கு மாறிய மகேந்திரவர்ம பல்லவன் சமண ஆலயங்களின் மீது சிவன் கோயில்களை கட்டத் தொடங்கியதாக கூறப்படுகிறது. இந்த கோயில் மாற்றப்பட்ட ஆலயங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. சமீப காலங்களில் கோயில் குளத்தை தூர்வாரும் பணியின் போது கிபி 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு பழங்கால சமண தீர்த்தங்கர் சிலையை மக்கள் கண்டுபிடித்தனர். கோயில் அதிகாரிகள் கோயில் வளாகத்தில் சிலையை நிறுவினர். சோழ பேரரசர் முதலாம் ராஜராஜ சோழனின் மூத்த சகோதரி குந்தவை நாச்சியாரிடம் இருந்து கோயில் ஆதரவை பெற்றது. கருவறையின் மேல் பகுதியில் உள்ள ஒரு கல்வெட்டு இந்த உண்மையை உறுதிப்படுத்துகிறது. சோழ பேரரசர் முதலாம் ராஜேந்திர சோழனால் செய்யப்பட்ட புதுப்பித்தல் பற்றி பேசும் சோழ மன்னர் விக்ரம சோழர் காலத்தை சேர்ந்த ஒரு கல்வெட்டும் உள்ளது. இந்த கோயில் கைலாசமுடைய ராஜேந்திர சோழேஸ்வரம் என்றும், இந்த கோயிலில் உள்ள கல்வெட்டுகளில் இந்த இடம் ராஜராஜ வளநாட்டு சோழவள்ளி நல்லூர் என்றும் அழைக்கப்பட்டது. மண்டபங்கள், வீர ஆஞ்சநேயர் சன்னதி மற்றும் சுவர்கள் நாயக்கர் காலத்தில் கட்டப்பட்டவை. கிபி 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டில் 2000 முதலிகள் மேற்கொண்ட கோயில் புதுப்பித்தல்கள் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளன.
இந்த கோயிலில் 10 சோழர் கால கல்வெட்டுகள், ஒரு நாயக்கர் கால கல்வெட்டுகள் மற்றும் மீதமுள்ள 3 கல்வெட்டுகள் சமீபத்திய தோற்றம் கொண்டவை. இந்த கோயில் கிழக்கு நோக்கி உள்ளது. ஆனால் கிழக்கு நுழைவு வாயில் உள்ளூர் வாசிகளின் ஆக்கிரமிப்பு காரணமாக பயன்பாட்டில் இல்லாததால் கோயில் நுழைவு வாயில் தெற்கு பக்கத்திலிருந்து உள்ளது. கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் ஆகியவற்றை கொண்டுள்ளது. மூலவர் கைலாசநாதர் என்று அழைக்கப்படுகிறார். கிழக்கு நோக்கி வீற்றிருக்கிறார். அவர் கருவறையில் லிங்க வடிவில் இருக்கிறார். தட்சணாமூர்த்தி பிரயோக சக்கரத்துடன் விஷ்ணு துர்க்கை, விநாயகர் மற்றும் பிரம்மா ஆகியோர் கருவறை சுவர்களை சுற்றி அமைந்துள்ள கோஷ்ட சிலைகளாகும். கருவறை நுழைவு வாயிலில் முருகன் மற்றும் விநாயகர் சிலைகளை காணலாம். அன்னை அகிலாண்டேஸ்வரி என்று அழைக்கப்படுகிறார். அவர்கள் தெற்கு நோக்கிய தனி சன்னதியில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களுடைய சிலை சுமார் 6 அடி உயரம் கொண்டது. அவர்களுடைய சன்னதி கருவறையின் இடது பக்கத்தில் அமைந்துள்ளது. கோயில் வளாகத்தின் தென்மேற்கு மூலையில் விநாயகர் சன்னதி உள்ளது. விநாயகர் சன்னதிக்கு அடுத்ததாக மாடக்கோயில் வடிவத்தில் ஒரு சிறிய சன்னதி உள்ளது. பண்டைய காலங்களில் இது ஒரு லிங்கத்தை வைத்திருக்கலாம் என்றும் இப்போது இந்த சன்னதியில் எந்த தெய்வமும் பிரதிஷ்டை செய்யப்படவில்லை. கோயில் வளாகத்தில் முருகன் சன்னதி அமைந்துள்ளது. இந்த சன்னதியில் தெற்கு நோக்கிய பால தண்டாயுதபாணியும் முருகன் தன் துணைவிகளான வள்ளி தெய்வானை கிழக்கு நோக்கி அமைந்துள்ளனர். முருகன் சன்னதிக்கு அருகில் ஸ்தல விருட்சம் வன்னி மரம் அமைந்துள்ளது. இந்த மரத்தின் அடியில் சிறிய லிங்கம் உள்ளது. வீர ஆஞ்சநேயர், பைரவர், கால பைரவர், சூரியன், விஷ்ணு, நவகிரகங்கள், வீரபத்திரர், சண்டிகேஸ்வரர், ஐயனார் ஆகியோர் அவர்களது துணைவிகளான பூர்ணா, புஷ்பகலா மற்றும் ஜேஷ்டாதேவியுடன் மாந்தி கோவில் ஆகியவை கோயில் வளாகத்தில் உள்ளன. இக்கோயிலை வழிபட்டதன் மூலம் திருவெண்காடு கோயிலை வழிபட்ட பலன் கிடைக்கும். இக்கோயில் சகல தோஷங்களையும் நிவர்த்தி செய்யும் பரிகார தலமாகவும் கருதப்படுகிறது. நெல்லிக்குப்பம் பிரதான பேருந்து நிலையத்தில் இருந்து சுமார் 1 கிலோமீட்டர் தொலைவிலும், நெல்லிக்குப்பம் ரயில் நிலையத்தில் இருந்து 1.5 கிலோமீட்டர் தொலைவிலும், கடலூரில் இருந்து 11 கிலோமீட்டர் தொலைவிலும் செல்லலாம் இத்திருக்கோவிலுக்கு.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.